வணக்கம் sadhguru. சில விஷயங்கள், சில உணர்வுகள் நம் புரிதலுக்கு அப்பால் இருக்கும்போது அதை எப்படி அணுக வேண்டும்? அதை அணுகும்போது பயம், குழப்பம் ஏற்படுகிறது. அதை பற்றி அறிய வேண்டும் என்ற ஆசையும் இருக்கிறது.
இப்போ உங்கள் மனநிலை எப்படின்னா, எது எது உங்களுக்கு புரியலையோ அதை பற்றி எல்லாமே பயம். எது எது உங்களுக்கு புரிஞ்சிடுச்சியோ அதில் எல்லாமே இன்ட்ரெஸ்ட் போயிடுச்சு. புதுசான பயம் அப்படின்னா உங்கள் மனம் எப்படி நிர்ணயிச்சிருக்குதுன்னா, இது ஒரு அறிவில்லாமல் ஒரு நிர்ணயிக்கிற ஒரு தன்மை என்னன்னா, நமக்கு எது புதுசாக நடக்கக்கூடாது அப்படின்னு உறுதி எடுத்தீங்கன்னா வளரக்கூடாது உறுதி எடுத்துட்டீங்க, அது நல்லாவே வெற்றிகரமாக நடந்து வந்திருக்கீங்க. அதே பிரச்சனை பத்து வயசுலேயே அதே பிரச்சனை, இருபது வயசுலேயே அதே பிரச்சனை, நாற்பது வயசான பிரச்சனை, அறுபது வயசான அதே பிரச்சனை, சாகிற வரைக்கும் அதே பிரச்சனை, அதே கோபம், அதே பொறாமை, அதே பற்று, அதே நான்சென்ஸ், எல்லாமே அதே பிரச்சனை தானே. இதுக்குன்னா உறுதி எடுத்தாச்சு, வெற்றிகரமாக நடக்குது வாழ்க்கை, நான் வளரக்கூடாதுன்னு உறுதி எடுத்தாச்சு, இப்போ நல்லபடியாக நடந்திருக்குது. இப்படியே சங்கரன் பிள்ளையும் அவருடைய ஃப்ரெண்டு ட்ரெக்கிங் போனாங்க. வெள்ளங்கிரி மலையில் ட்ரெக்கிங் போயிட்டாங்க. அங்கே ஆறாவது ஆறாவது மலையில் ஒரு சின்ன ஒரு ஆறு இருக்குது. நீங்கள்லாம் ஒரு நாள் போய் பார்க்கணும் கட்டாயமாக, பிரமாதமான இடம். ஒரு ஆறாவது மலையில் அங்கே எல்லாம் ஷூஸ் எல்லாம் கழட்டி பேக்கில் வச்சு குளித்து சாப்பிட்டு உட்காந்துருந்தாங்க. புலி வந்துடுச்சு, சும்மா வரல, துரத்து வந்துடுச்சு. ரெண்டு பேர் ஓடினாங்க பேக் எடுத்துட்டு, ஒரே ஓடுறாங்க. அதுக்கப்புறம் சங்கரன் பையன் நின்றுட்டு பேக்கில் இந்த ஷூஸ் எடுத்து ஷூஸ் போட்டான். அதுக்கு அவர் ஃப்ரெண்டு, என்ன ஷூஸ் போட்டுக்கிற, என்ன ஷூஸ் போட்ட என்ன, நீ என்ன புலிக்கு மேலே வேகமாக ஓட முடியுமான்னு கேட்டாங்க. புலிக்கு வே புலிக்கு மேலே வேகமாக நான் ஓட தேவையில்லை, உனக்கு மேலே வேகமாக ஓடினா போது.
நீங்கள் இதில் எவ்வளோ பேர் புலி வேட்டையாடி சாப்பிட்றதை நீங்கள் வாழ்க்கையில் பார்த்துருக்கீங்களா? நீங்கள் யாரும் பார்த்தது இல்லை கட்டாயமாக. இங்கே புலி வந்தால் நீங்கள் எல்லாம் ஒன்றும் பயந்துக்க தேவையில்லை. இங்கே க இங்கே இருக்கிறவங்க நாலு பேர் தான். இன்னும் எல்லாரும் சாப்பிட போகுதா? இல்லை, இங்கே ஒரு ஆள் தான். அப்படி எல்லாம் இது இல்லை, சும்மா பயம். நான் சின்ன பையனாக இருக்கிறப்போ எங்கள் அப்பா தலையடிச்சுக்கிறாங்க, ஐயோ இந்த பையனுக்கு நெஞ்சில் பயம் இல்லையே, என்ன ஆயிடுவானோ என்ன ஆயிடுவானோ. எனக்கு இது புரியவே இல்லை. எப்போதுலேருந்து பயம்ன்றது ஒரு நன்மை ஆயிடுச்சு வாழ்க்கையில்? எப்படி இந்த பயம்ன்றது ஒரு நற்குணம் ஆயிடுச்சு? எல்லாரும் அதை தாண்டி இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அப்பா தலை அடிச்சுக்கிறாங்க, இவனுக்கு பயம் இல்லையே பயம் இல்லையேன்னு. பக்தி இல்லாததுனால பயம் வந்துடுச்சு, அவ்வளோதான். பக்தி இல்லை, அதனால பயம். ஆனால் உங்கள் மாதிரி ஆளெல்லாம் சேர்ந்து யூனியன் பண்ணி என்ன சொன்னாங்கன்னா பயபக்தின்னு சொல்லிட்டாங்க. பயபக்தியும் கிடையாது. பயம் இருந்தால் பக்தி கிடையாது, பக்தி இருந்தால் பயம் கிடையாது, அவ்வளோதான். பக்தி இல்லாமல் ஒரு புது பரிமாண பரிமாணத்தில் கால் வைக்கணும்னா பயம்தான். பக்தி இல்லாமல் புது பரிணா பரிமாணத்தில் கால் வைக்க போகணுன்னா பயம் என்ன, தலை வெடிச்சிடும்.